கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இஸ்லாம் என்கின்ற இந்த உன்னதமான மார்க்கத்தை மனிதன் தன்னுடைய வாழ்வில் எதிர்கொள்ளுகின்ற எல்லா வகையான சிக்கல்களிலிருந்தும் அவனுக்கு விடுதலையை தருகின்ற கூறுகளை கொண்டதாகவே அமைத்திருக்கின்றான். அதனால்தான் வரலாற்றிலே எல்லா காலகட்டங்களிலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இறுதி தீர்வாக அல்லாஹினுடைய இந்த இஸ்லாம் என்கின்ற மார்க்கம் இருந்திருக்கிறது. அது எந்த வகையான ஒடுக்குமுறையாக இருந்தாலும், பொருளாதார ஒடுக்குமுறைகள், சமூக ஒடுக்குமுறைகள், அரசியல் ஒடுக்குமுறைகள், இப்படி எந்த வகைப்பட்ட அடக்குமுறைகளாக இருந்தாலும் அவற்றுக்கெல்லாம் ஒரு இறுதி தீர்வாக அல்லாஹுடைய மார்க்கம் இருக்கின்றது. எனவே ஒடுக்கப்பட்ட மக்கள் வரலாற்றின் எல்லா காலகட்டங்களிலும் இந்த மார்க்கத்தை நோக்கி அணி அணியாக திரண்டு வந்திருக்கின்றார்கள். அப்படி அணி அணியாக திரண்டு வருவதற்கு ஏதோ ஒரு சம்பவம் அல்லது ஏதோ ஒரு மனிதன் அல்லது யாரோ ஒரு சிந்தனையாளன் அதற்கு காரணமாக இருக்கின்றார். அப்படி உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த கருப்பின சமுதாய மக்களின் விடுதலைக்காக குரல் கொடுத்து அந்த இனத்தை சார்ந்த சுமார் ரெண்டு லட்சம் பேரை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த ஒரு மாவீரன் மால்கம்X அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது ஆண்டில் அவர் தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயதில் அமெரிக்காவில் ஒரு மேடையிலே அவர் உரையாற்றுவதற்காக அழைக்கப்பட்ட போது கூட்டத்துக்குள்ளே இருந்த சிலர் துப்பாக்கியால் சுட்டு அவரை ஷஹீதாக்குகின்றார்கள். அவர் கடைசியாக தன்னுடைய வாழ்வில் உச்சரித்த வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதுதான். கருப்பின மக்களுடைய சாந்திக்கும் சமாதானத்துக்கும் அமைதிக்கும் ஒரு சமநிலையான வாழ்க்கைக்கும் சமத்துவத்துக்கும் தன்னுடைய ஆயுளின் கடைசி பத்தாண்டு காலத்தை அல்லது அதைவிட சற்று கூடுதலாக செலவு செய்த மால்கம்X என்கின்ற அந்த மாமனிதன் அவனுடைய விருப்பத்தின் பேரிலேயே அஸ்ஸலாமு அலைக்கும் அவர் விரும்பியவாறே மக்களுக்கெல்லாம் சாந்தியையும் சமாதானத்தையும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது அவர் ஷஹீதாக்கப்பட்டார் என்பதுதான் அவருடைய வரலாறு. அவர் இறந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டன? சுமார் அறுபது ஆண்டுகள் ஆகிவிட்டன. அறுபது ஆண்டுகளுக்கு பிறகும் அவரை பற்றி நாம் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை உரையிலே பேசிக் கொண்டிருப்பதற்கு அல்லது பேச முற்படுவதற்கு என்ன காரணம்? அவர் எப்படி அப்படி என்ன உலகத்திலே சாதனைகளை நிகழ்த்திவிட்டார்?
என்றெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு நாளாக இந்த நாளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அவர் செய்த சாதனைகள் என்று பார்த்தால் அமெரிக்காவிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிளாக் சொசைட்டி எனப்படுகின்ற கருப்பின மக்களுடைய பூர்வீக மார்க்கம் இஸ்லாம் தான். அவர்கள் கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவி கிறிஸ்தவ பெயர்களை சுமந்து சிலுவைகளை சுமந்து ஒரு கிறிஸ்தவனாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் அவருடைய பூர்வீக மார்க்கம் இஸ்லாம் தான். அவருடைய பூர்வீக நாடு அமெரிக்கா கிடையாது. அவர் அவர்கள் ஆப்பிரிக்காவிலே இருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு வரப்பட்டவர்கள். கொண்டு வரப்பட்டவர்கள் என்று சொல்வதை விட கடத்தி வரப்பட்டவர்கள். ஏன் அமெரிக்காவை வளப்படுத்துவதற்கு கருப்பர்கள் ஏன் தேவைப்பட்டார்கள் என்றால், அடிமை வேலைகளை செய்வதற்கும் முரட்டுத்தனமான வேலைகளை செய்வதற்கும் வெள்ளையர்களால் இயலாத வேலைகளை செய்வதற்கும் இயல்பிலேயே நாங்கள் உயர்ந்தவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய வெள்ளையர்களுக்கு தாழ்ந்தவர்கள் என்கிற ஒரு இனம் தேவைப்பட்டதனாலும் ஆப்பிரிக்காவிலே இருந்து கருப்பர்கள் கடத்தி வரப்பட்டார்கள். அப்படி கடத்தி வரப்பட்ட கருப்பின மக்கள் அமெரிக்காவில் மனித சந்தைகளில் காய்கறிகளைப் போல் அவர்கள் விற்கப்பட்டார்கள். நன்றாக அப்போது பறித்து வரப்பட்டிருக்கக்கூடிய காய்கறிகளுக்கு ஒரு விலை என்றும், அழுக காத்திருக்கக்கூடிய காய்கறிகளுக்கு வேறொரு விலை என்றும் சந்தைகளிலே விற்கப்படுவதைப் போல இளைஞர்களுக்கு ஒரு விலை, இளமை பருவத்தை கடந்த அடிமைகளுக்கு ஒரு விலை, முதியவர்களுக்கு ஒரு விலை, பெண்களுக்கு ஒரு விலை, இளம் பெண்களுக்கு ஒரு விலை என்று அடிமை சந்தையிலே பல்வேறு விலைகளில் ஆப்பிரிக்க முஸ்லிம்கள் அமெரிக்காவிலே மனித சந்தையில் விற்கப்பட்டார்கள். அப்படி விற்கப்பட்ட அந்த அடிமைகள் அடுத்தடுத்த தலைமுறைகளில் அவர்கள் கிறிஸ்தவர்களாக ஆக்கப்பட்டார்கள் அல்லது கிறிஸ்தவர்களாக ஆனார்கள். கிறிஸ்தவ மதத்தையே அவர்கள் தழுவி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் கிறிஸ்தவத்தை தழுவினால் நமக்கு ஒருவேளை இந்த அடிமைத்தனத்திலே இருந்து முழுவதுமாக விடுதலை கிடைக்காவிட்டாலும் கூட இழிவான சித்திரவதைகளில் இருந்து விடுதலைகள் கிடைக்கலாம், ஓரளவுக்கு மூச்சு விடக்கூடிய வாழ்க்கையை வாழலாம் என்று நம்பிக்கொண்டிருந்த கருப்பர்கள் கிறிஸ்தவ மதத்தை தழுவினார்கள். ஆனாலும் அவர்களுக்கு முழுமையான விடுதலை கிடைக்கவில்லை. மால்கம்X அவர்களுடைய தந்தையும் கூட கருப்பர்களின் விடுதலைக்காக போராடியவர் தான். அதனாலேயே அவர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத, இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ஐ போன்ற ஒரு தீவிரவாத அமைப்பு ட்ரிபிள் கே என்பது, அந்த அமைப்பினால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதன் பிறகு அந்த குடும்பத்தின் தலைவன் இல்லாமல் போனதனால் அவருடைய தாயார் வீட்டு வேலைகளை செய்து தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கின்றார். கருப்பு பெண் வீட்டு வேலை செய்கின்றார். செல்லுகின்ற இடங்களில் அவருக்கு அவமானங்கள் வந்து சூழ்ந்து கொள்ளுகின்றன.
கடைசியில் அவர் மனநலம் பாதிக்கப்படுகிறார். மனநல மருத்துவ மையத்திலே அவர் சேர்க்கப்படுகிறார். அங்கேயே அவர் மரணம் அடைகின்றார். பிள்ளைகள் அனாதைகளாகிறார்கள். அனாதை நிலையத்தில் சேர்க்கப்பட்ட பிள்ளைகள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வியை மால்கம் எக்ஸும் அவருடைய சகோதரர்களும் கற்கின்றார்கள். இயல்பிலேயே புத்திசாலி மால்கம்X, ஆராய்ச்சி திறன் உள்ளவர், எதையும் கூர்த்த பார்வைகளோடு பார்க்கக்கூடிய மதியை பெற்றிருக்கக்கூடிய மால்கம்X படிப்பிலே அவர் முதல் மாணவனாக தேறி வருகின்றார். ஒரு நாள் வெள்ளை இனத்தை சார்ந்த அவருடைய ஆசிரியர், இவ்வளவு படித்து பட்டம் பெற்று முதல் மாணவனாக ஆகி நீ எதிர்காலத்திலே என்னவாக போகிறாய் என்று கேட்கிறார். மால்கம்X தன்னுடைய ஆசையை சொல்கிறார். நான் ஒரு வழக்கறிஞராக போகிறேன் என்று சொல்கின்றார். வழக்கறிஞரா? கருப்பர்கள் எல்லாம் வழக்கறிஞராகி என்ன செய்ய போகிறீர்கள்? நீ பேசாமல் கொல்லன் வேலைக்கு போகலாம், தச்சு வேலைக்கு போகலாம், உன்னுடைய உடலுக்கு ஏற்ற உழைப்பை அதிலே நீ கொட்டினால் அது உனக்கு லாபம் தரக்கூடிய தொழிலாக இருக்கும் என்று அவருடைய ஆர்வத்தை மடை மாற்றுகிறார், திசை மாற்றுகிறார். இதற்குள்ளே ஒரு அரசியல் இருக்கிறது. கருப்பின மக்கள் என்றால் அவர்கள் தாழ்ந்தவர்கள், அவர்கள் தாழ்ந்த தொழில்களைத்தான் செய்ய வேண்டும். பிறருடைய மதிப்பை பெறுகின்ற, பிறரால் பாராட்டப்படுகின்ற, தன்னுடைய உழைப்புக்கு ஏற்ப சமூகத்திலே அந்தஸ்தை பெறுகின்ற உயர்ந்த தொழில்களை அவர்கள் செய்யக்கூடாது என்கின்ற ஒரு சமூக அமைப்புக்குள்ளே இருந்துதான் அந்த ஆசிரியரின் குரல் அப்படி வருகின்றது. இந்தியாவிலும் கூட அப்படித்தானே. அண்மையிலே ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்னர் ஒரு முகந்தெரியாத நபர் என்னிடத்திலே வந்து ஒரு வேலை வாய்ப்பு குறித்த ஒரு பேம்லெட்ஸ் ஒன்றை என்னுடைய கையிலே கொடுத்தார். எதற்கு என்று கேட்டேன். இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஏன் இதை அறிவிக்க வேண்டும் என்று கேட்டேன். உங்கள் சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் இதிலே நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கிறது, அரசு ஊக்கத்தொகையோடு உங்களுக்கு தொழில் பயிற்சி தருகிறது, ஆவடி தொழிற்சாலையில், அதே போல ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளில் உங்களுக்கு உங்கள் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மாசம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய், பதினைந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் கிடைக்கும். நிறைய பேர் ஆங்காங்கே சுற்றி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கெல்லாம் ஒரு வேலை கிடைத்தது மாதிரி இருக்குமே என்று அவர் சொன்னார். நான் சொன்னேன், இதை போல அரசாங்கத்தினுடைய உயர்ந்த பதவிகளுக்கு அறிவிப்பு வரும் அல்லவா, அந்த அறிவிப்புகளை கொண்டு வந்து இடத்திலே கொடுங்கள். எங்களிடத்திலே நிறைய படித்த இளைஞர்கள் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் அரசாங்கத்தினுடைய உச்சபட்ச பதவிகளுக்கு போக வேண்டும் என்கின்ற ஆர்வம் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது.
எனவே நாங்கள் எதிர்கால தலைமுறையை செல்வாக்கு மிக்க பதவிகளில், அதிகாரம் குவிந்த பதவிகளில் அமர்த்த நாங்கள் விரும்புகின்றோம். அதுபோல எதுவும் அறிவிப்புகள் இருந்தால் சொல்லுங்கள், நான் அறிவிக்கின்றேன். இதையெல்லாம் செய்து எங்கள் இளைஞர்களை வெறும் உடல் உழைப்பாளிகளாக மட்டும் வைத்திருக்க நாங்கள் விரும்பவில்லை என்று அவரை சொல்லி அனுப்பி வைத்து விட்டேன். அவர் சொன்னார், இப்படித்தான் உங்கள் இளைஞர்களுக்கெல்லாம் கிடைக்கின்ற வேலை வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் தடுப்பீர்களா என்று கேட்டார். ஆமாம், இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளை எல்லாம் நாங்கள் தடுப்போம். ஏதாவது துபாயிலே பெரிய பெரிய கம்பெனிகள் கத்தாரில் இருக்கிறது என்றால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அறிவிக்கின்றேன். வெள்ளிக்கிழமையில் எங்கள் பிள்ளைகள் போய் நன்றாக உயர்கல்வி கற்ற பிள்ளைகள் வெளிநாட்டிலே கை நிறைய சம்பாத்தியம் செய்யட்டும் உங்களைப் போல என்றவரை நான் சொன்னேன். அவருடைய தோற்றத்தில் அவர் எப்படிப்பட்டவர் என்பது எனக்கு புரிந்தது என்பதனால் நான் உங்களைப் போல என்றும் சேர்த்து அவரிடத்திலேயே நான் சொல்லி காட்டினேன். இங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அது. இந்த இனத்து மக்களை மேலும் அடிமைகளாக்க வேண்டும் என்றால் அது அந்த இனத்தை சார்ந்த தென்படுகின்ற எல்லா மக்களையும் உடல் உழைப்பாளிகளாக மாற்ற வேண்டும். அதிகாரம் மிக்கவர்களாக அவர்கள் வந்துவிடக் கூடாது. படிக்கின்ற போதே கொஞ்சம் துரு துரு என்று ஆராய்ச்சி மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவர்களை எல்லாம் நீ படித்து என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டவர்களை மட்டம் தட்ட வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை போக்கு எங்கே இருப்பதை போல அமெரிக்காவிலும் இருந்தது. அண்மையில் நான் ஒரு யூடியூப் பேட்டி ஒன்று, மிகப்பெரிய தொழிலதிபர், தமிழ்நாட்டை சார்ந்தவர், அகில உலக அளவில் புகழ் புகழ் பெற்ற ஒரு தொழிலதிபர். பல நேரங்களில் நம்முடைய வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கும் கூட இங்கே வருவது உண்டு. அவருடைய பெயரை சொல்லி ஒரு சொல்லி நான் விரும்பவில்லை. ஒரு நல்ல மனிதர். எனக்கு தெரிந்து உலகத்தில் அவர் செய்யக்கூடிய தொழில் அவர் இரண்டாம் இடம் என்று நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அவர் பேட்டியிலே சொல்கிறார், இப்படி உச்சபட்சமான இந்த தொழிலுக்கு நீங்கள் எப்படி வந்தீர்கள், என்ன படித்தீர்கள் என்று கேட்கும் போது, நான் பெரும் பெரும் பட்டய படிப்புகள் எல்லாம் ஒன்றும் படிக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்த ஒரு வாத்தியார், அந்த வாத்தியார் இவர் மாணவராக இருக்கின்ற போது, படித்துக் கொண்டிருக்கின்ற போது கொஞ்சம் ஆர்வமாக படிப்பாராம். இவரை மட்டம் தட்டுவதற்காக நீ படித்து என்ன செய்ய போகிறாய், எப்படியானாலும் பதினெட்டு வயது ஆகிவிட்டால் பாஸ்போர்ட் எடுத்து உன்னை எப்படியாவது துபாய்க்கு ஒட்டகம் மேய்க்க அனுப்பி விடுவார்கள் என்று அவர் சொன்னார். நான் உடனே கோபித்துக் கொண்டு அன்று முதல் நான் படிப்பு படிப்புக்கு செல்லாமல், பள்ளிக்கூடத்துக்கு செல்லாமலேயே நான் இருந்து விட்டேன். அதன் பிறகு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக வளர்ந்து அவர் சிரமப்படுகின்ற போது அவருக்கு சென்று நான் ஒரு உதவியை செய்தேன். அப்போது அவர் என்னை திட்டியதற்காக தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தார். நான் சொன்னேன், நீங்கள் திட்டியதனால் இன்றைக்கு நான் பெரிய தொழிலதிபராக இருக்கிறேன் என்று நான் சொன்னேன் என்று அவர் சொல்லி காட்டுகிறார். இங்கே அவருடைய நோக்கம் நிறைவேறி இருக்கிறது. அவரை உயர்ந்த பதவிகளுக்கு போய்விடக் கூடாது என்று அவருடைய தடுக்கின்ற நோக்கம் நிறைவேறியிருக்கிறது. ஆனால் இறைவனுடைய பேரருளால் அவர் தொழிலதிபராக வளர்ந்திருக்கிறார். எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு இருக்கும் என்று சொல்ல முடியாது. நான் சொல்ல வருவது என்னவென்றால், மால்கம்X சிறந்த படிப்பாளி, ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ளவர். அவர் ஒரு நல்ல வழக்கறிஞராக வர வேண்டும், ஒடுக்கப்பட்ட தன் சமுதாயத்து மக்களுக்கு அந்த நாட்டின் சட்டத்துக்கு உட்பட்டு போராடி உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கலாம்.
ஆனால் நீ கொல்லனாக போ, தச்சனாக போ, உன் உடல் வாகுக்கு ஏற்ற வேலை அதுதான், உன்னுடைய பாரம்பரியத்துக்கு ஏற்ற வேலை அதுதான் என்று சொல்லி அவரை மட்டம் தட்டியதனால் படிப்பின் மீது வெறுப்பு கொண்டு ஒரு வெளியிலே வருகின்றார். வந்து சில ஒழுங்கீனமான செயல்களிலே ஈடுபடுகின்றார். போதைப் பொருட்கள் கடத்தல், திருட்டு தொழில், இந்த மாதிரியான வேலைகளுக்கு அவர் தள்ளப்படுகின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். விரும்பி யார் போவார் அந்த வேலைக்கு? அதன் பிறகு அவர் பத்தாண்டு காலம் சிறைச்சாலையிலே இருக்கிறார் அவர் செய்த குற்றத்துக்காக. இந்த பத்தாண்டு கால சிறைச்சாலை வாழ்க்கை தான் அவருடைய சிந்தனை போக்கை மாற்றி அமைக்கிறது. சிறையில இருந்து அவர் பல நூல்களை கற்றுக்கொள்கிறார், பல நூல்களை படிக்கின்றார். இஸ்லாத்தையும் அவர் தெரிந்து கொள்ளுகின்றார். இஸ்லாத்தை தெரிந்து கொண்டு இஸ்லாத்தை தழுவ வேண்டும் என்கின்ற விருப்பத்தையும் அவர் சிறையில் இருக்கும் போதே அவர் பெறுகின்றார். பிறகு வெளியிலே வந்து அவர் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டது முதல் தான் பெற்றிருக்கக்கூடிய இந்த விடுதலையை, ஒரு மானசீகமான விடுதலை, அது பௌதிகமாக அவருக்கு விடுதலையை தந்ததா என்பதெல்லாம் ஒரு நாட்டினுடைய சூழ்நிலையை பொறுத்தது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மாத்திரத்தில் அவருக்கு ஒரு விடுதலை உணர்வு வந்திருப்பதை அவர் அனுபவிக்கிறார். இதை போல உலகமெங்கும் இருக்கக்கூடிய கருப்பின மக்கள் தன்னை போல விடுதலையை பெற வேண்டும் என்று அவர் அதற்காக பிரச்சாரம் செய்கின்றார். அவர் கிட்டத்தட்ட பதினாறு ஆப்பிரிக்கன் நாடுகளுக்கு, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், பதினாறு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பயணம் செய்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கருப்பின மக்களுக்கு இஸ்லாத்தின் தீர்வை எடுத்துச் சொல்லுகின்றார். அவர் எடுத்து வைத்த வாதங்களிலே ஒன்று, கருப்பர்களுடைய பூர்வீக மார்க்கம் இஸ்லாம் தான், அது கிறிஸ்தவம் அல்ல, கிறிஸ்தவர்களால் அவர்கள் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது ஒன்று. இன்னொன்று, அவருடைய முக்கியமான ஆராய்ச்சியின் விளைவாக அவர் எடுத்து வைத்த வாதம் என்னவென்றால், ஜீசஸ் கிறிஸ்து என்று கிறிஸ்தவர்கள் கடவுளாக நம்பி ஏற்று வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஜீசஸ் கிறிஸ்தவர்கள் வெள்ளை நிறத்தை சார்ந்தவர் என்று இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஜீசஸ் கிறிஸ்து அவர் வெள்ளை நிறம் அல்ல. வெள்ளை நிறத்தின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பின் காரணமாக வெள்ளை நிறம்தான் உயர்ந்தது என்று வாதாடுவதற்காக கடவுளுக்கே அவர்கள் வெள்ளை பெயிண்ட் அடித்து விட்டார்கள். கடவுள் வெள்ளை நிறத்தவர் அல்ல, அவர் கருப்பு நிறத்தவர் தான். வெள்ளையர் இல்லை என்றால் கருப்பர் என்றதற்கு பொருள். அவர் மாநிலத்தவராக இருந்தாரா என்ன நிறத்தவர் என்பது அது வேறு விஷயம். வெள்ளை நிறத்தவர் அல்ல என்று அவர் நிரூபிக்கின்றார். எனவே கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை அஸ்திவாரமே தகர்க்கப்படுவதை கிறிஸ்தவர்கள் உணர்ந்து கொள்ளுகின்றார்கள். செல்லுகின்ற இடங்களுக்கெல்லாம் போய் அவர் வெள்ளையர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்றார். வெள்ளையர்கள் ஒரு நாட்டிலே இருந்தால் அவர்கள் அந்த நாட்டுக்கு ஆகாதவர்கள், அவர்கள் சமூக எதிரிகள், சமூக விரோதிகள் என்று வெள்ளையர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் சிறைச்சாலை எப்படி அவருக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்ததோ அதை போல அவர் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்.
ஹஜ்ஜும் அவருடைய வாழ்விலே ஒரு திருப்பு முனையை கொடுக்கிறது. கிங் ஃபைசல் அவர்களுடைய விருந்தினராக அழைக்கப்பட்டு, பொதுவாக சவுதி அரேபியாவில் இப்போதும் ஒரு நடைமுறை இருக்கிறது, யாரேனும் இஸ்லாத்தை தழுவிக் கொள்வார்களானால், அவர்கள் புகழ்மிக்கவர்களாக இருப்பார்களானால், அவர்கள் விரும்பும் பட்சத்தில் அரசின் விருந்தினராக அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்று வருவது ஒரு ராஜ உபசரிப்போடு, எந்த விதமான சிரமமும் இல்லாமல், பொதுமக்கள் நம்மை போன்றவர்கள் படுகின்ற சிரமங்களை எல்லாம் தவிர்த்து அவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல சிறப்பான ஏற்பாட்டில் ஹஜ் செய்வதற்கு சவுதி அரசாங்கமே விருந்தினராக அவரை ஏற்றுக்கொள்கிறது. அப்படி பலரும் சென்று வரக்கூடிய செய்திகளை நாம் அரபு ஊடகங்களிலும் பார்க்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் அதை சொல்கின்றன. மால்கம்X கிங் ஃபைசல் அவர்களுடைய விருந்தினராக ஹஜ்ஜுக்கு செல்கின்றார். அரபாவிலே அவர் தங்குகிறார். அந்த அரபா அவருடைய சிந்தனையிலேயே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அரபாவிலே வைத்து அவர் பார்க்கின்றார், கருப்பர்களும் வெள்ளையர்களும் பல மொழி பேசுகின்ற மக்களும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக ஒருவர் ஒருவர் பக்கத்திலே இருந்து கொண்டு எந்த வேற்றுமையும் இல்லாமல் அல்லாஹ் அக்பர் என்கிற பாங்கொலி சப்தம் கேட்டு ஒரு இமாமுக்கு பின்னால் ஒன்றாக நின்று தொழுகின்ற இந்த ஒற்றுமையை அவர் பார்க்கிறார். அவருடைய உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது ஹஜ் பயணம். ஹஜ்ஜுக்கு சென்று வந்ததற்கு பிறகு தன்னுடைய பிரச்சாரத்தின் தொனியையே அவர் மாற்றுகிறார். வெள்ளையனை ஒருவன் வெள்ளையனாக இருப்பதனால் அவனை வெறுக்கக்கூடாது. இதுவரைக்கும் மொத்த வெள்ளையர்களுக்கு எதிராக பிரச்சாரத்தை நடத்திய மால்கம்X தன்னுடைய பிரச்சாரத்தின் தொனியை மாற்றுகிறார். வெள்ளையனாக இருப்பதனாலேயே ஒருவனை நீங்கள் வெறுக்கக்கூடாது, அவனுடைய செயல்கள் தான் வெறுக்கத்தக்கவை. வெள்ளையர்களில் நல்லவர்களும் உண்டு. எப்படி வெள்ளையனாக இருப்பதால் ஒருவன் உயர்ந்தவன் இல்லையோ, அதே போல வெள்ளையனாக இருப்பதனால் அவன் தாழ்ந்தவனும் இல்லை. ஒரு மொழி பேசுவதை வைத்து ஒருவனை நீங்கள் வெறுக்கக்கூடாது என்று அவர் பிரச்சாரம் செய்கின்றார். இது சமுதாயத்திலே வேறு வகையான அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. அதன் பிறகுதான் அவர் ஒரு மேடையிலே உரையாற்றுவதற்காக அழைக்கப்படுகின்றார். பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது ஆண்டில் அழைக்கப்பட்ட போது, இதே நாளில் தான் அழைக்கப்பட்ட போது அவர் மேடையிலே ஏறி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று தன்னுடைய உரையை தொடங்குகிறார். இவரை கொல்லுவதற்காகவே இவருடைய கருப்பு இனத்தில் இருந்தே சிலரை ஏற்பாடு செய்து அமெரிக்காவுடைய உளவுத்துறை இவருடைய உடலில் துப்பாக்கி குண்டுகளை பாய்ச்சி இவரை கொலை செய்கின்றது. அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலங்களில் ரெண்டு லட்சம் பேரை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, உலக புகழ் பெற்ற குத்துச்சண்டை வீரர் முகமது அலி கிளே அவர் இஸ்லாத்தை தழுவுவதற்கு மால்கம்X தான் காரணமாக இருந்திருக்கின்றார். முகமது அலி கிளேவை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரு தமிழ்நாட்டுக்கு எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும் போது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், உலகம் எங்கும் சுற்றி இருக்கின்றார். அமெரிக்காவுடைய கீர்த்தியை புகழை உலகமெங்கும் பரப்பிய ஒருவர். நான் தான் உலகத்தில் மிகச்சிறந்த மனிதன், என்னை வெல்ல உலகத்தில் யாருமே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார். கடைசியிலே பார்க்கின்சன்ஸ் வியாதியினால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். அந்த வியாதியை கூட அவர் நெகட்டிவாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் என்ன சொன்னார் என்றால், நான் தான் உலகத்தில் மிகச்சிறந்த வலிமை மிக்கவன், என்னை வெல்ல யாரும் இல்லை என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். இறைவன் எனக்கு இந்த வியாதியை தந்து என்னை விடவும் வலிமையானவன் இறைவன் தான். இவ்வளவு பெரிய வீரனுக்கும் கூட கைகால்களை நடுங்க வைக்க முடியும் என்று இறைவன் எனக்கு சொல்லி இருக்கின்றான். எனவே இறைவனே வலிமை மிக்கவன் என்பதை நான் இதன் மூலம் உணர்கிறேன் என்று அவர் சொல்கின்றார். நான் ஒரு காலத்தில் புகழ் எனக்கு எல்லா புகழும் கிடைத்து விட்டது. புகழின் உச்சத்துக்கே நான் போனேன். என்னை மிகப்பெரிய செல்வந்தன் செல்வந்தனாக ஆக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் நான் கேட்டேன். நான் உலகத்திலேயே பெரிய பணக்காரனாக வேண்டும், உலகத்திலே நான் தான் கிரேட்டஸ்ட் மேன், மிகச்சிறந்த மனிதன் நான் தான், உயர்ந்த மனிதன், நான் உலகத்தில் பெரும் செல்வந்தனாக ஆக வேண்டும் என்கின்ற ஆசையும் எனக்கு இருந்தது. என்னை அல்லாஹ் முஸ்லிமாக்கினான், அதனால் நான் செல்வந்தனாகிவிட்டேன். அல்லாஹ் என்னை முஸ்லிமாக்கினான். செல்வந்தன் என்றால் யார்? யாரிடத்திலும் போய் எந்த தேவைக்கும் நிற்காதவன் தான் கனி. அரபு மொழியிலே கனி என்று சொல்வார்கள் செல்வந்தனுக்கு. கனி கனி என்றால் பிறரிடத்திலே போய் தேவைக்கு நிற்காதவன். ஏன்னா எல்லா தேவையும் இவராலேயே பூர்த்தி பண்ணிக்கிட முடியும். உலகத்தில் எவ்வளவு பெரிய செல்வந்தனுக்கும் உதவியாளர்கள் தேவைப்படுவார்கள், ஒத்தாசைக்கு ஆட்கள் தேவைப்படுவார்கள். சில பெரிய செல்வந்தர்களுக்கு கார் கதவை திறந்து விடுவதற்கு கூட ஒருவர் ஒருவர் வந்து நிற்க வேண்டும். சிலருக்கு வாருங்கள் என்று ஒருவர் நின்று சல்யூட் அடித்தால் தான் அடுத்த ஸ்டெப் ஒரு காலை எடுத்து வைப்பார். இப்படி எல்லாம் பலரும் பல விதமாக பழகி இருக்கக்கூடும் அதிகாரங்களில் பதவிகளில் இருக்கும் போது. அதனால் தான் பலரும் பதவியை விட்டு இறங்கியதற்கு பிறகு விரக்தி அடைந்து போகின்றார்கள். மால்கம்X சொல்கின்றார், நான் உலகத்தில் பெரும் செல்வந்தனாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். எல்லாம் வல்ல இறைவன் என்னை முஸ்லிம், முகமது அலி கிளே சொல்கின்றார், இறைவன் என்னை முஸ்லீம் ஆக்கினான், அதனால் நான் பெரும் செல்வந்தனாகிவிட்டேன். இப்படி ஈமானிலே உரமேறிய மக்களை உருவாக்கியவர் மால்கம்X. இன்றைக்கு ஏன் அவரை பற்றி பேசுகிறோம்? அதான் கேள்வி. இன்றைக்கு ஏன் அவரை பற்றி பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது என்றால், அவர் கொல்லப்பட்டதை பற்றி, அவருக்கு கொலையினுடைய பின்னணியிலே, அவர் கொல்லப்பட்டதன் பின்னணியிலே யார் இருக்கிறார் என்பதை பற்றி ஆராய்ச்சிகள் இப்போதும் நடைபெறுகின்றன, ஆய்வுகள் நடைபெறுகின்றன, புலன் விசாரணைகள் நடைபெறுகின்றன. இதுபோல காலம் கடந்து செய்யப்படுகின்ற புலன் விசாரணைகளால் ஒரு நீதியும் யாருக்கும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் வரலாறு சில உண்மைகளை கண்டுபிடித்து வைத்துக் கொள்ளும்.
சில உண்மைகளை வரலாறு கண்டுபிடித்து தன் கைவசம் வைத்துக் கொள்ளும். தேவைப்படுகின்ற போது அந்த வரலாற்றை வெளி உலகத்துக்கு சொல்லி மக்களுக்கு விழிப்பூட்டுகின்ற புரட்சியாளர்கள், சிந்தனை புரட்சியாளர்கள் வருவார்கள். அந்த வகையில் அமெரிக்காவினுடைய உளவுத்துறை, பெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், அதுவே ஆட்களை வைத்து கொலை செய்திருக்கிறது என்பதுதான் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள்? உலகத்தில் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கிறவர்கள் ஏன் கொல்லப்பட வேண்டும் என்றால், எல்லா தத்துவத்துக்கும், இஸ்லாத்தை தவிர உலகத்தில் இருக்கின்ற எல்லா தத்துவத்துக்கும் சேவகம் செய்கிற ஒரு அடிமை கூட்டம் தேவைப்படுகிறது. கிறிஸ்தவத்துக்கு கருப்பர்கள் என்கிற அடிமை கூட்டம் தேவைப்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய சனாதன மதத்துக்கு இங்கே அடிமை சேவகம் செய்வதற்கு இங்கே தலித்துகள் என்கிற ஒரு இனம் தேவைப்படுகிறது. அவர்களுக்கு போய் நீங்கள் இஸ்லாத்தை அடர்த்தியாக பிரச்சாரம் செய்து பாருங்கள். நான் நீங்கள் என்று சொல்வது யாரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளும். யார் பிரச்சாரம் செய்தாலும் அவர்களை நோக்கியும் இது போன்ற ஆயுதங்கள் பாயும் என்பதுதான் உலக வரலாற்றின் யதார்த்தமாக இருக்கின்றது. இதையெல்லாம் இதை இதையெல்லாம் தாண்டி, இதையெல்லாம் கடந்துதான் அல்லாஹ்வின் மார்க்கத்தை எல்லா சமுதாயத்துக்கும் போய், சமுதாயத்தினுடைய எல்லா மக்களுக்கும் அல்லது எல்லா சமுதாயத்துக்கும் போய் சொல்ல வேண்டிய கடமையை முஸ்லிம்கள் சுமந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். மால்கம்எக்ஸை பற்றி இன்னும் ஒரு வார்த்தை சொல்கிறார்கள். கருப்பின மக்களுடைய சுயமரியாதையை தூக்கி நிறுத்தியவர் அவர்தான். உங்களுக்கு நீயும் மனுஷன்தான், நீயும் மனுஷன், உனக்கும் சுயமரியாதை இருக்கிறது. அந்த சுயமரியாதையோடு நீ வாழ பழகிக்கொள். உன்னை யாரும் அடிமைப்படுத்தினால் அவனுக்கு நீ அடி பணியாதே என்கிற உணர்வை ஊட்டியவர் மால்கம்X. அண்ணாதுரை சொல்வார், வெள்ளை மாளிகையில் என்கிற நூலிலே சொல்லுகின்றார், அடிமைகளை எந்த அளவுக்கு அவர்கள் சந்தையிலே விற்றார்கள் என்றால், ஒரு கட்டத்தில் கருப்பர்களை போய் வெள்ளையர்கள் இங்கிருந்து கடத்த முடியல. அவன் அங்கிருந்து வெள்ளையர்களை விரட்டி அடிக்கிறான். அதனால அமெரிக்காவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அடிமைகள் இருக்கிறார்கள் அல்லவா, அதிலே சில அடிமைகளுக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை தந்து அவர்களுக்கு வேலையே கருப்பு பெண்களோடு சல்லாபம் செய்வதுதான். ஃபேக்டரிகளிலே பொருட்களை உற்பத்தி செய்வதை போல கருப்பு பெண்களை வைத்து கருப்பின அடிமைகளை உற்பத்தி செய்து கொண்டிருந்தார்கள். தம்பி, உனக்கு தெரியுமா என்று அண்ணாதுரை சொல்கின்றார். அப்படி வளர்க்கப்பட்ட அடிமை முறையை தனி ஒரு மனிதனாக நின்று போராடி அதனுடைய அஸ்திவாரத்திலே வேட்டு வைத்தவர் மால்கம்X. அதனால் தான் அவர் இன்றைக்கும் பேசப்படுகின்றார். அவருக்கு இஸ்லாத்தின் எதிர்ப்பு சக்திகள் தந்த பரிசு மரணம் என்பதுதான். ஆனால் விடை வரும் போதும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லித்தான் விடை பெற்றார். இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவம் அதுதான். உலகம் முழுக்க வாழுகின்ற மக்களுக்கு அமைதியையும் சமாதானத்தையும் பரப்புவது, நிலைநாட்டுவது இஸ்லாத்தின் வேலை. அந்த தேவை உலகத்தில் இந்தியாவிலும் இன்றைக்கு மிக அதிகமாக தேவைப்படுகிறது மற்ற நாடுகளை விட. மௌலானா அபுல் ஹசன் அலி நத்வி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், இந்தியாவில்தான் ஏன் இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரியக்கூடாது என்பதற்கு அவர் ஒரு காரணம் சொல்கின்றார், முக்கியமான ஒரு காரணம். இந்தியாவில் முஸ்லிம்கள் அதிகமாக இருக்க வேண்டும், இந்தியாவுக்கு இஸ்லாம் தேவை. ஏனென்றால் இங்கே ஒரு இனம் பிறப்பின் பெயரால் ஒடுக்கப்படுகிறது, நிறத்தின் பெயரால் கூட அல்ல, பிறப்பின் பெயராலேயே ஒடுக்கப்படுகிறது. எனவே இந்தியாவுக்கு இஸ்லாம் தேவை, அதனால பாகிஸ்தான் பிரியக்கூடாது, எல்லாம் ஒன்னா தான் இருக்கணும். நல்ல இந்தியாவுக்கு நாம் அந்த மக்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்போம், அதற்காக பிரியக்கூடாது என்று சொல்கின்றார். வரலாற்றில் என்னவெல்லாமோ நடந்து முடிந்து விட்டது. இருக்கக்கூடிய நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. அல்லாஹ்வின் மார்க்கத்தை எல்லா சமுதாயத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற பொறுப்பு, அந்த பொறுப்பை நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் நமக்கு அதற்கு உதவி செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.